ஒரு டம்ளர் பொட்டுக்கடலையை வச்சு வீட்லேயே எப்படி ஈஸியாக ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்யணும்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இந்த பொட்டுக்கடலையை ஒரு தவாவில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது எதுக்காக வறுக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு கிறிஸ்பினஸ்க்காகவும் அந்த பச்சை வாடை போகிறதுக்காகவும் தான். லைட்டாக வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு வறுத்து எடுத்தால் போதும். ஓரளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஸோ ஒரு டம்ளர் பொட்டுக்கடலைக்கு 3/4 டம்ளர் அளவுக்கு வந்து மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மண்டவெல்லத்தை போட்டுட்டு நல்லா வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 3/4 டம்ளர் வந்து மண்டவெல்லம் எடுத்திருக்கோம். 1/4 டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் டம்ளர்லேயே தான் உங்களுக்கு அளவு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த அளவுக்கே வந்து நம்ம சேர்த்துக்கிட்டாலே கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த வெல்லத்தை வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மெல்ட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற தூசியை வந்துட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து ஓரளவுக்கு நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இதில் வந்துட்டு கொஞ்சம் தூசியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த தூசியெல்லாம் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கிற போதே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நல்லா திக்காயிடுச்சு அப்படின்னா ஃபில்டர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாயிரும். பார்த்தீங்கனாலே தெரியும் வந்து தூசி வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து நம்ம எப்போவுமே வெல்லம் இது பண்ணோன்னா அதை வந்து ஃபில்டர் பண்ணுறது நல்லது. மறுபடியும் அந்த கடாயை வந்துட்டு அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து ஃபில்டர் பண்ண இந்த வெள்ளைப்பாகை வந்து இதில் ஊற்றி விட்டுறலாம். ஊற்றிட்டு இதை வந்து நல்லா திக்காகிற அளவுக்கு வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த வெள்ளைப்பாகு வந்து நல்லா திக்காகணும். நல்லா திக்காகி ஒரு முட்டாய் பதம் வர அளவுக்கு வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெள்ளைப்பாகு வந்துட்டு இந்த மாதிரி நொர நொறையாக பொங்கி வரும். அப்போனா வந்துட்டு நம்மளுக்கு கரெக்டான பாகு வந்துச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்படி பார்த்து தெரியல அப்படின்னா இதுக்கு இன்னொரு ட்ரிக் இருக்குது. இதுலேருந்து கொஞ்சமாக வந்துட்டு வெள்ளைப்பாகை எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணியை வந்து ஒரு தட்டில் எடுத்து கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள். ஸோ நம்ம வந்துட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த வெள்ளைப்பாகை நம்ம வந்து கையை வச்சு இப்படி கிண்டி பார்க்கலாம். பார்த்தோம் அப்படின்னா இப்படி ஜவு மிட்டாய் மாதிரி வரும். வந்துச்சு அப்படின்னா இதுதான் கரெக்டான பாகு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன் டேஸ்ட்டுக்காக. ஸோ அந்த ஏலக்காய் தூளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொட்டுக்கடலையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து இதை வந்து நம்ம விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி வந்து முட்டாய் ஆயிரும். ஸோ எந்த அளவுக்கு சீக்கிரமாக கிண்ட முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக கிண்டிட்டு சீக்கிரமாக நம்ம வந்து இதை உருண்டையை பிடிச்சிடலாம். இல்லாட்டினா இது வந்துட்டு அப்படியே ஜவு மிட்டாய் மாதிரி ஆயிரும். இதை நம்ம எதுவுமே அப்புறம் பண்ண முடியாது. பார்த்திங்கன்னா தெரியும், சூடு ஆற ஆற வந்து நல்ல கெட்டி ஓரளவுக்கு லைட்டாக ஆறுனதும் இதை வந்து உருண்டை பிடிச்சிடலாம். ரொம்ப நேரம் ஆற விட்டுறக்கூடாது, அப்புறம் வந்துட்டு ஒரு மாதிரி காஞ்சி போன மிட்டாய் மாதிரி ஆயிரும். ஸோ ஆறுறதுக்குள்ளேயே வந்துட்டு கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டு இல்லாட்டி எண்ணெய் தடவியே வந்துட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்போ தான் அந்த சூடு வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகும். நம்ம அந்த பேன்லேயே வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த சூடு வந்து இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டோம்னா அதுக்கு சூடு குறையிறப்ப அப்படியே நம்ம டக்குன்னு உருண்டையை பிடிச்சிக்கலாம். லைட் சும்மா அப்படியே இது கொஞ்சமாக தண்ணியவோ இல்லாட்டி எண்ணெயவோ தொட்டுட்டு டக்கு டக்குன்னு வந்துட்டு உருண்டையை பிடிச்சிடலாம். நம்ம வந்து தனியாக பண்ணோம்னா இதை வந்து உருண்டை பிடிக்க முடியாது. ஒரு 2-3 பேர் சேர்ந்து பண்ணால் தான் டக்கு டக்குன்னு உருண்டை பிடிக்க முடியும். எந்த அளவுக்கு சீக்கிரம் உருண்டை பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த மிட்டாய் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து எண்ணெயை தொட்டே வந்துட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். தண்ணியை தொட்டு இது பண்ணுறப்ப சீக்கிரமாக வந்து நமுத்து போயிடும். பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துட்டு உருண்டை வந்து பிடிச்சி எடுத்துட்டோம். இதை பார்த்திங்கன்னா நிலக்கடலை உருண்டை மாதிரி இருக்கும், பொட்டுக்கடலை உருண்டை மாதிரியும் இருக்கும். நல்லா சூப்பராக ஷைனிங்காக வந்திருக்கு. டேஸ்ட்டும் செம்மையாக வந்திருக்குங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து அவ்வளோவா செலவும் கிடையாது, ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் கூட. குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதவே வந்துட்டு நிலக்கடலை போட்டு பண்ணோம் அப்படின்னா நிலக்கடலை உருண்டை ஆயிரும். ஸோ நம்ம வந்துட்டு ஒரு டம்ளர் வந்து பொட்டுக்கடலை எடுத்தோம். ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை, 3/4 டம்ளர் அளவுக்கு மண்டவெல்லம் எடுத்தோம். ஸோ அதுலேருந்து கிடச்சிருக்கிற பொட்டுக்கடலை உருண்டை தான் வந்துட்டு இந்த உருண்டை. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 12 உருண்டை வரைக்கும் வந்து கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஆல்ரெடி நாங்கள் 2 சாப்பிடவும் செஞ்சிட்டோம். ஸோ ஒரு 10லேருந்து 15 உருண்டை வருங்க இந்த சைஸில் பிடிச்சோம் அப்படின்னா ஒரு டம்ளர் பொட்டுக்கடலைக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஏலக்காய் தூள் போட்டிருக்கறனால நல்லா மணமாகவும் இருக்குது, நல்லா வந்து கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு. பார்த்தீங்கனாலே தெரியும் அதோட ஷைனிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இதோட கிறிஸ்பினஸ் காட்டுறேன் பாருங்கள். பொட்டுக்கடலை வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லி பார்த்தாலே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.